சாலையிலே மழைநீர் தேங்கவில்லை என்ற செய்தி தான் பத்திரிகையில பார்த்தோம். கண்கூடாக நீங்களே பார்த்தீங்க. ஆனால் இன்றைக்கு சில மீடியாக்கள் என்ன பண்றாங்கன்னா, போன வருஷம் தேங்கி இருந்த படத்தை எடுத்து இன்னைக்கு போட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா இந்த ஆட்சியில் தண்ணி தேங்கி இருக்கு, ஒரு மழைக்கே தண்ணி தேங்கி இருக்கு. சில மீடியாக்கள், எல்லா மீடியாக்கள் சொல்லலை, கோச்சிக்காதீங்க யாராவது. சில மீடியாக்கள் என்னடா திமுக வளருவது அவங்களுக்கு பிடிக்கல, அதான் காரணம். அதனால தான் இன்னைக்கு யார் யாரோ வர்றவன்லாம் புதுசு புதுசாக கட்சி தொடங்குறவெல்லாம் திமுக ஒழியணும் அழியணும் எந்த அந்த நிலையில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்களே தவிர, நான் அவங்களுக்கெல்லாம் சொல்றேன், வா அவங்களெல்லாம் நான் பணிவோடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு இந்த மூன்று ஆண்டு காலத்தில், இந்த மூன்று ஆண்டு காலத்தில் நாலு ஆண்டை தொடரக்கூடிய இந்த நிலையில இந்த ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனைகளை ஒரு கணம் எண்ணி பாருங்கள். ஒரே வரியில சொன்னா அண்ணா சொல்வார், வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு வா சொல்லுவார். அதான் அதான் நான் சொல்ல முடியும். நாங்கள் அதை பற்றி கவலையே படலை. எங்க போக்கு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய போக்கு தான். தேவையில்லாம எல்லாருக்கும் நாங்கள் பலம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தேவையும் இல்லை. எங்க நேரத்தை வீணடிக்க நாங்கள் விரும்பல. மக்களுக்கு பணியாற்ற அதற்கே எங்களுக்கு நேரம் கிடைக்கல இப்போ. ஆகவே நீங்கள் எந்த நம்பிக்கையோடு எங்களை நம்பி இந்த ஆட்சியை ஒப்படைத்திருக்கிறீர்களோ அந்த நம்பிக்கையோடு உங்களுக்காக பணியாற்ற நாங்கள் காத்திருக்கிறோம். அந்த நிலையில தொடர்ந்து உங்களுக்காக பாடுபடுவோம், பணியாற்றுவோம், உழைப்போம் என்பதை மாத்திரம் எடுத்து சொல்லி இந்த பயிற்சி.